நம்ம சேனலை பார்க்க வரைக்கும் நண்பர்களே, சிவாஜி சார் முன்னாடி எவ்வளோ பிஸியாக நடிச்சிட்டு இருந்தார் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு 2-3 படங்கள்லாம் வெளியான கதைலாம் வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது சிவாஜி சாருடைய ஒரு படத்தை மே மாதம் கோடை விடுமுறைக்கு வெளியிடலாம் அப்படின்னு சொல்லி வந்து பிளான் பண்ணுறாங்க. அப்படி பிளான் பண்ணும்போது அந்த படத்தில் வந்து முக்கியமான ஒரு பாட்டு வந்து சேர்க்க வேண்டிய ஒரு டைம். அந்த டைமில் கண்ணதாசன் வேறு படத்துக்காக லிரிக்ஸ் எழுதுறதுக்காக போயிட்டார். படமும் மே மாதம் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணி ஆகணும், இந்த பாட்டு முக்கியமான ஒன்று. ஸோ உடனே கண்ணதாசன்ட்ட போய் கேட்டிருக்காங்க. அவர் அதுக்கு வித்தியாசமான ஒரு டோனில் அன்னைக்கு அங்கே நடந்த சுச்சுவேஷனை வச்சு ஒரு பாடலை வந்து எழுதி கொடுத்துருக்காரு. ஸோ அந்த பாடல் நம்ம சாதாரணமாக படத்தில் இடம் வச்சிருக்கு, நம்ம கேட்டு ரசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் அந்த பாடலுக்கு பின்னாடி இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்குது அப்படிங்கும்போது வந்து உண்மையிலேயே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லி நினச்சேன். அதனால தான் இந்த ஒரு வீடியோ நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரி வாங்க எந்த அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் படத்தை பற்றி சொல்லிடுறேன். 1975 சிவாஜி சார், ஜெயலலிதா, மஞ்சுளா, சந்திரபாபு உள்ளிட்ட பலர் நடிப்பில் வெளியான அவன்தான் மனிதன் திரைப்படம் தான். ஸோ இந்த படம் வந்து சிவாஜி சாருடைய 175வது படம். இப்போது இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த படம் நல்ல ஒரு வெற்றி படம் தான், நம்ம எல்லாருமே ரசித்த ஒரு படம் தான். அது மட்டும் இல்லாமல் நம்மளை கண்கலங்க வச்ச ஒரு படம். இந்த படத்துக்கு பின்னாடியுமே ஒரு பேக் ஸ்டோரி வந்து இருக்குது. அதை நான் இதுக்கு முன்னே உள்ள ஒரு வீடியோ கூட சொல்லியிருந்தேன், அதை நான் ஷார்ட்டாக சொல்கிறேன் கேளுங்க. இந்த படத்துடைய கதை எப்படி எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, சிவாஜி சாரை மைண்டில் வச்சு தான் ஜி பாலசுப்ரமணியம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கதையை வந்து எழுதியிருக்காரு. ஸோ இது வந்து சிவாஜி சாருக்காக எழுதப்பட்ட ஒரு கதை. அப்புறம் இந்த கதையை வாங்கிய ஒரு தயாரிப்பு நிறுவனம் கே சங்கர் டைரக்ஷன் பண்ணி சிவாஜி சாரை வச்சு இந்த படத்தை வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி வந்து முடிவு பண்ணாங்க. சிவாஜி சார்ட்டையும் போய் சந்திச்சு பேசியிருக்காங்க. ஆனால் சிவாஜி சார் இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறமா நான் வந்து இந்த டைமில் கொஞ்சம் டாப்பான இடத்துல வந்து இருக்கேன், சோகமாக முடியக்கூடிய இந்த கதையை நான் நடித்தா ரசிகர்கள் வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி வந்து சிவாஜி சார் இந்த கதையை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. ஆனால் இந்த கதை சிவாஜி சாருக்காக தான் எழுதப்பட்ட ஒரு கதை. அதுக்கப்புறம் கன்னட நடிகரான ராஜ்குமாரை வச்சு இந்த படத்தை வந்து எடுக்கிறாங்க. ஸோ அங்கே வந்து மிகப்பெரிய வெற்றி வந்து அடையுது. அதுக்கப்புறம் சிவாஜி சார் இந்த கதை நம்ம நடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி திரும்ப வந்து அவன்தான் மனிதன் திரைப்படம் வந்து எடுக்கப்படுது. அதுக்கப்புறம் இந்த படமும் வெளியே வந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து பெறுது. சரி வாங்க இப்போ நம்ம பாட்டை பற்றி பார்க்கலாம். இந்த படத்தை வந்து மே மாதம் தான் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி படக்குழு விரும்பிச்சு. ஸோ நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இந்த படத்துக்கு முக்கியமான ஒரு டூயட் பாடல் வந்து சேர்க்கணும். இதை பற்றி கண்ணதாசன்ட்ட போய் வந்து சொல்லியிருக்காங்க. கண்ணதாசன் பார்த்தீங்க அப்படின்னா அவர் அடுத்த வேலைகள் வந்து பார்க்கறதுக்காக வந்து போயிட்டாரு. அதனால இந்த படக்குழு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஒரு பாட்டை அந்த டைமில் ஒரு இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய பூங்கா வந்து ஒன்று இருந்திருக்கு. ஸோ பூங்காலேயே நம்ம ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அப்படி பிளான் பண்ணிட்டு நாங்கள் இந்த சாங்கை பக்கத்தில் இருக்கக்கூடிய பூங்கால ஷூட் பண்ணுறதா இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் குயிக்காக நீங்கள் சாங் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் கண்ணதாசன் என்ன சொல்லியிருக்காரு, நான் 2 நாட்களே எழுதி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப வந்து கண்ணதாசன் பிஸி ஆகிட்டாரு. அதனால் இயக்குனரும் தயாரிப்பாளர் இசையமைப்பாளர் இப்படி 3 பேருமே திரும்ப கண்ணதாசனை போய் சந்திச்சு, மே மாதம் படத்தை வந்து நாங்கள் வந்து வெளியிட்டதா இருக்கோம். திரும்ப திரும்ப நாங்கள் வந்து பாட்டு கேட்டே இருக்கோம். நீங்கள் எப்போ தான் எழுதி கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுதி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் நாட்கள் போகுது. ஒரு நாள் எம்எஸ்வி ஃபோன் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி படத்தை வந்து நாங்கள் மே மாதமே வெளியிடதா இருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சம் குயிக்காக எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி எம்எஸ்வியும் போய் கேட்டிருக்காரு. ஸோ எம்எஸ்வியை நேரில் ஏர்போர்ட்டில் கண்ணதாசன் பார்த்துருக்காரு. அப்போ பார்த்துட்டு, ஏண்டா விசு, எப்போ பார்த்தாலும் மே மேன்னு ஆடு மாதிரி கத்திக்கிட்டே இருக்கீங்க, இப்போ என்ன உங்களுக்கு பாட்டு தானே வேணும், எழுதிக்கோ அப்படின்னு சொல்லி பாடல் வரிகளை அந்த ஸ்பாட்ல வந்து சொல்லியிருக்காரு. பக்கத்தில் இருந்தவங்க பாடலை வந்து எழுதிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அவர் எழுதிய வரிகளை கொஞ்சம் கேட்டு பாருங்க. இவங்க இப்படி மே மாதம் மே மாதம்னு சொல்லிக்கிட்டே இருந்ததுனால அந்த மே முடியுது மாதிரியே ஒரு பாடலை வந்து எழுதி கொடுத்துருக்காரு. ஸோ அந்த பாடலை நம்ம வந்து பல டைம் கேட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்கோம். அந்த பாடல் என்ன அப்படின்னா இதுதான் அது.
அன்பு நடமாடும் கலைக்கூடமே.
இப்போ உங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு பாட்டை ரசித்த படக்குழு வந்து கண்ணதாசனுடைய குறும்புத்தனத்தை ரசித்து பார்த்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு பாடல் இன்னைக்கு வரைக்கும் நல்லா வரவேற்பு பெற்ற ஒரு பாடல் தான். படமுமே வேறு வச்சு பெற்ற படம் தான். ஸோ இந்த ஒரு பாடலை பற்றியும் கண்ணதாசன் பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சந்திக்கின்றேன். நன்றி.